Hi friends, welcome to my shop. இன்றைக்கி நம்ம கடைக்கு வந்து 2-3 டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட பொருள் வாங்கியிருக்கிறேன். அது என்னென்ன பொருள் என்னென்ன ரேட்டுக்கு வந்திருக்குங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் சசிகுமார் எங்கே கேட்டிருந்தாங்க. நான் ஏற்கனவே ஹிந்துஸ்தான் லீவர் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டருந்து வாங்கின பொருட்கள்லாம் போட்டிருந்தேன் வீடியோ. ஆனால் நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட உள்ள பொருளையும் பில்லிங் ரேட் அண்ட் சேல்ஸ் ரேட்டோடு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஸோ அவங்க கேட்டதுனால நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். My shop channel first time பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குறது வந்து எக்ஸோ பாத்திரம் விளக்குற பவுட்ரு. இது வந்து அரை கிலோ பேக்கெட்டு. இதோட பில்லிங் ரேட் வந்து 12 ரூபாய் 75 பைசா வரும். இதோட எம்ஆர்பி வந்து 15 ரூபாய். நம்ம 15 ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். அதில் ஒரு 10 பேக்கெட் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு அனில் நூடுல்ஸு. இது எம்ஆர்பி வந்து 10 ரூபாய். இதோட பில்லிங் ரேட் வந்து 9 ரூபாய். இதில் ஒரு 12 பீஸ் வாங்கினேன். நெக்ஸ்ட் அனில் ராகி மாவு. இதோட பில்லிங் ரேட் 33 ரூபாய் வரும். இதோட சேல்ஸ் ரேட் வந்து நம்ம 37 ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். இதோட எம்ஆர்பி 40 ரூபா போட்டிருக்கிறாங்க. ஆனால் நம்ம 37 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணாலே போதும். இதில் ஒரு 2 கிலோ மட்டும் வாங்கினேன். ஆல்ரெடி இருக்குது கொஞ்சம் ராகி மாவு, வேறு சக்தி பிராண்டில் வச்சுருக்கிறேன். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு 2 கிலோ இருக்கட்டுங்கிறதுக்காக வாங்கினேன். வார வாரம் வர்றாங்க, நம்ம அதிகமாக ஸ்டாக் வைக்கணுங்கிறது இல்லை. நெக்ஸ்ட்டு அனில் மைதா. இதோட வெயிட் வந்து 200 கிராம் பேக்கெட்டு. இதோட பில்லிங் ரேட் வந்து 14 ரூபா. இதோட சேல்ஸ் ரேட் வந்து 17 ரூபான்னு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். நெக்ஸ்ட்டு அனில் அப்பளம் 100 கிராம் பேக்கெட்டு. இதோட பில்லிங் ரேட் வந்து 19 ரூபா, 25 ரூபான்னு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் ஒரு 5 பேக்கெட் மட்டும் வாங்கினேன். இருக்குது ஒரு 3 பேக்கெட் இருந்தது. சரி ஒரு 5 பேக்கெட் மட்டும் வாங்கியிருக்கிறேன். இது இல்லாமல் மறுபடியும் 10 ரூபாய்க்கு தனியாக வேறு அப்பளம் இருக்குது. வேறு இதை விட 150 கிராம் வெயிட்டில் சக்தி அப்பளமும் இருக்குது. ஸோ இதுக்கு அப்போ 5 பேக்கெட் நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு போதும் அப்படின்ட்டு வாங்கியிருக்கிறேன். உணவுப் பொருட்கள்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக போட்டால் இப்போ எல்லாருமே டேட் பார்த்தா வாங்குறாங்க. நாமளும் டேட்டு நல்லதாக விற்கிறப்ப தான் நம்மளுக்கும் நல்ல பேர் கிடைக்கும். 10 ரூபா biscuit. இதோட பிராண்ட் வந்து மெரினோ பிராண்டில் குட் டே டைப் பிஸ்தா டேஸ்ட்டில் வர biscuit ஒரு டஜன் மட்டும் போட்டேன். இதோட பில்லிங் ரேட் வந்து ஒரு பீஸ் வந்து 8 ரூபா 35 பைசா வரும். இதோட எம்ஆர்பி 10 ரூபா. நம்ம 10 ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். இதில் ஒரு டஜன் மட்டும் போட்டேன். இந்த biscuit தான் வேணும்னு யாரும் கேட்குறதுக்கு கஸ்டமர் கிடையாது. இருந்தாலும் அவங்களோட ப்ராடக்ட்டை நாம் கொஞ்சம் சேல்ஸ் பண்ணணும், அந்த பிராண்டும் டெவலப் ஆகணும்னு நானாவே ஒரு டஜன் போடுவேன். இதோட எம்ஆர்பி 75 ரூபா, 85 ரூபா இருந்தது. இப்போ ஆஃபரில் வந்து 75 ரூபா விட்டுருக்குறாங்க. இதோட பில்லிங் ரேட் வந்து நம்மளுக்கு 66 ரூபா வரும். இதில் ஒரு 3 பீஸ் மட்டும் போட்டேன். இதுலேயும் அப்படி தான் ஏற்கனவே 2 பீஸ் இருக்குது. அப்போ 3 பீஸ் போட்டால் போதும் ஒரு வாரத்துக்கு. இது இல்லாமல் நம்ம குட் நைட் லிக்விடும் வச்சுருக்குறோம். அப்போ இது போதும் அப்படின்ட்டு 3 பீஸ் வாங்கியிருக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து நேச்சர் பவர் சோப்பு. இதில் வந்து சாண்டல் அண்ட் லாவெண்டர் மட்டும் போட்டேன். அதோட பப்பாயாவும் சேர்த்து போட்டேன். இது சாண்டல் லாவெண்டரோட எம்ஆர்பி வந்து 45 ரூபா. இதோட பில்லிங் ரேட் 41 ரூபாய் 25 பைசா வரும்.
நெக்ஸ்ட்டு நேச்சர் பவர் பப்பாயா 45 ரூபா இருந்த எம்ஆர்பி இப்போ 50 ரூபாய் எம்ஆர்பி ஆக்கிட்டாங்க. இதோட பில்லிங் ரேட் வந்து 46 ரூபா 35 பைசா. இதோட எம்ஆர்பி வந்து 50 ரூபா. பப்பாயாவிலையும் ஒரு 3 பீஸ் வாங்கினேன். பப்பாயாவும் கம்ப்ளீட்டாக காலி ஆயிடுச்சு. Next Himalaya neem and turmeric almond and ரோஸில் இருக்குது. ஆனால் கஸ்டமர் வந்து டர்மரிக்கும் கேட்டாங்க. அதை ஆனால் ஹிமாலயாவுக்கு கஸ்டமர் கம்மி தான். இருந்தாலும் ஒரு கஸ்டமராக இருந்தாலும் அவங்க கேட்டது வாங்கி வைக்கணுங்கிறதுக்காக அவங்க ரெகுலராக கேட்டுட்டு இருக்கிறாங்க. எங்கிட்ட அல்மண்டே தான் இருக்குன்னு நான் சரி இந்த டைம் நீம் டர்மரிக் அவங்களுக்காக வாங்கி வைக்கலாம் அப்படின்னு வாங்கி வச்சேன். இதோட எம்ஆர்பி வந்து 38 ரூபாய். இதோட பில்லிங் ரேட் வந்து 32 ரூபாய் 75 பைசா வரும். இதில் ஒரு 3 பீஸ் வாங்கியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது வந்து தீப்பெட்டி, மரக்குச்சி தீப்பெட்டி. இது ஒரு பீஸு பில்லு எம்ஆர்பி வந்து 10 ரூபா, பில்லிங் ரேட் வந்து 9 ரூபா வரும். இதில் ஒரு கட்டு வாங்கினேன். இது வரைக்கும் காமிச்ச பொருட்கள்லாம் ஒரே ஏஜென்ட்டுக்கிட்ட வாங்கினது தான். அவங்க வந்து எக்ஸோவும் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறாங்க. அனில், பவர் சோப்பு இதெல்லாமே அவங்க டிஸ்ட்ரிபியூட்டரு. அடுத்து மெரினோ எடுத்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம அடுத்த டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வாங்கினதை சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு இது வந்து ஃபேப் லிக்விடு, வாஷிங் லிக்விடு. இதில் வந்து ஒரு பேக்கெட்டுக்கு 12 பீஸ் இருக்கும். ஒரு பேக்கெட் மட்டும் வாங்கினேன். இதோட எம்ஆர்பி வந்து 10 ரூபா. லிக்விடில் வந்து மற்ற லிக்விடோட ஃபேப் நல்லாவே சேல்ஸ் ஆகுது. ஏன்னா அது 10 ரூபாய்க்கு 90 ml கொடுக்குறாங்க. மற்ற பிராண்டில் எம்எல் கம்மியாக இருக்கனால ஃபேப் வந்து 10 ரூபாய்க்கு ஜாஸ்தி எம்எல் கிடைக்கிறதுனால ஃபேப் ஜாஸ்தி வாங்குறாங்க. அது குவாலிட்டியும் நல்லா இருக்குன்னு வாங்குறாங்க. பில்லிங் ரேட் வந்து 8 ரூபா 83 பைசா ஆகுது. இதோட எம்ஆர்பி வந்து 10 ரூபா. நெக்ஸ்ட்டு சிந்தால் சோப்பு. இதோட எம்ஆர்பி வந்து 50 ரூபா. இதோட பில்லிங் ரேட் வந்து 46 ரூபா 50 பைசா வருது. இதில் ஒரு 3 சோப்பு மட்டும் போட்டேன். ஏற்கனவே 3-4 சோப்பு கடையில் இருக்குது ஸ்டாக்கு. சரி அப்போ ஒரு 3 மட்டும் போதும் அப்படின்னு 3 மட்டும் வாங்கினேன். இப்போ நான் இந்த சொன்ன ரெண்டுமே கோத்ரேஜ் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வாங்கினது. இவங்களும் வாரத்துக்கு ஒரு டைம் வருவாங்க. எப்போ வார வாரம் ஜாஸ்தியாக தான் போடுவேன். இந்த வாரம் மட்டும்தான் சோப்பும் ஃபேப் மட்டும் போட்டிருக்கேன். இல்லாட்டி இவங்ககிட்டயும் அதிகமாக ஆர்டர் போட வேண்டியிருக்கும். இவங்ககிட்டயும் குட் நைட்டு, கோத்ரேஜ் கம்பெனியோட குட் நைட் லிக்விட் இருக்கும், குட் நைட் காயிலு, இது எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கும். அதெல்லாமே இந்த டைம் என்கிட்ட ஸ்டாக் இருக்கிறதுனால நான் போடலை. இப்போதைக்கு இந்த ரெண்டு மட்டும் போட்டேன். நெக்ஸ்ட்டு இது வந்து lux soap. Lux சோப்பில் சாண்டலில் வந்திருக்குது அப்படின்னாங்க. இதோட எம்ஆர்பி வந்து 40 ரூபாய். இதோட பில்லிங் ரேட் வந்து 37 ரூபா. இது வாங்கி பாருங்க அப்படின்ட்டு சரி ஒரு சோப் மட்டும் கொடுங்க, யாரும் கேட்டு வாங்கினாங்கன்னா அப்புறம் நான் நெக்ஸ்ட்டு அடுத்த டைம் ஆர்டர் போட்டுக்கிறேன் அப்படின்னு இது ஒரு சோப் மட்டும் வாங்கினேன். இது வந்து வாங்கினது வந்து ஹிந்துஸ்தானில். இதுவும் ஹிந்துஸ்தானில் போட்டதான். இது விம்மில் வந்து ஃப்ளோர் க்ளீனிங் வந்திருக்குது அப்படின்னாங்க. அது இது வந்து 1/2 லிட்டர் மட்டும் தான் வந்திருக்குதுன்னாங்க. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், 1/2 லிட்டர் எனக்கு ஜாஸ்தி போகாது, 200 mlனா அதிகமாக போகும் அப்படின்னு. அது என்ன இப்போதைக்கு விடலை. ஃபஸ்ட் டைமுக்கு இப்போதைக்கு 500 ml மட்டும் தான் போட்டிருக்கிறாங்க. அதனால் இப்போ ஒரு வீட்டுக்குனாச்சும் ஒன்று சாம்பிள் வாங்கி போட்டு பாருங்க அப்படின்னு, யூஸ் பண்ணி எப்படி இருக்குது பாருங்க அப்படின்னாங்க. ஒரு ஃப்ளோர் கிளீனர் மட்டும் தான் நான் போட்டேன். இதோட எம்ஆர்பி 120. இதோட பில்லிங் ரேட் வந்து 107 ரூபாய் ஆகுது. 5 ரூபா பார்லிஜி biscuit. இதில் ஒரு பேக்கெட் வாங்கினேன். இதோட எம்ஆர்பி வந்து 5 ரூபாய். இதோட பில்லிங் ரேட் 4 ரூபா 50 பைசா வரும்.
நெக்ஸ்ட்டு இது வந்து ஸ்வஸ்திக் ஊறுகாய், 1 ரூபா பேக்கெட் ஊறுகாய், லெமன் ஊறுகாய். இதில் ஒரு பேக்கெட் போட்டிருக்கேன். இதோட பில்லிங் ரேட்டு ஒரு பீஸ் 80 பைசா வரும். நம்ம 1 ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்லி மூண்டால். இதில் ஒரு சரம் மட்டும் வாங்கினேன். இதோட எம்ஆர்பி வந்து 5 ரூபாய். இதோட பில்லிங் ரேட் வந்து 4 ரூபாய் 20 பைசா வரும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து பெரோஸில் பேக்கிங் சோடா. இது சமையல் சோடான்னு சொல்லுவாங்க. பில்லிங் ரேட் வந்து 6 ரூபா 10 பைசா வரும். இதை வந்து நம்ம 10 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஒயிட் ஃபாரஸ்ட்டு பத்தி. இதில் ஒரு 3 டஜன் போட்டேன். பத்தியில் வந்து ஒயிட் ஃபாரஸ்ட் இப்போ நல்லா போயிட்டுருக்குது. எல்லாத்துக்குமே அந்த ஃப்ரேக்ரன்ஸ் பிடிக்கிறதுனால அதிகமாக வாங்குறாங்க. வந்து ஒரு டஜன் வந்து நம்மளுக்கு 90 ரூபா போடுவாங்க. உள்ள 12 பீஸ் இருக்கும், 90 ரூபா போடுவாங்க. நம்ம சிங்கிளாக ஒன்று 10 ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறப்போ 120 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகும். இதோட எம்ஆர்பி 40 ரூபாய். இதோட பில்லிங் ரேட் வந்து 36 ரூபா. ஃப்ரூட்டி ஆஃப் லிட்ரு. இதே நீங்கள் வந்து 6 பீஸ் வாங்குறப்போ ஒரு பீஸ் எக்ஸ்ட்ரா ஃப்ரீ கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு நெட் ரேட்டாக பார்க்குறப்ப பில்லிங் ரேட் வந்து 32 ரூபா வரும். நீங்கள் அப்படி கடைக்கு வாங்குறப்ப அப்படி பார்த்து வாங்கிக்கோங்க. 2 பீஸுன்னு வாங்காதீங்க, ஒரு 6 பீஸ் வாங்குங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் ஃப்ரீ கிடைக்கும். இப்போது சொன்னதெல்லாமே இதெல்லாமே ஒரே டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வாங்கினது. அவங்க வந்து பார்லியும் டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி ஸ்வஸ்திக் ஊறுகாய், நெய் அதுவும் வச்சுருக்குறாங்க. அப்புறம் இந்த ஃப்ரூட்டி, ஆப்பி பீஸு இதெல்லாமும் வச்சுருப்பாங்க. அப்புறம் இந்த பெரோஸில் எல்லா ஐட்டமும் வச்சுருப்பாங்க. பெரோஸில் எறும்பு பவுட்ரு, வாஷிங் சோடா, ஓம வாட்ரு, பன்னீர், இந்த மாதிரி இதில் நிறையா ப்ராடக்ட் இருக்குது. அதெல்லாமும் இவங்கக்கிட்ட இருக்கும். அப்புறம் பார்லியில் ஃபுல்லாகவே இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி பத்தி ஐட்டங்கள், இந்த மாதிரி நிறையா பொருட்கள் இந்த ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டே போடுவேன். இதை இவங்கக்கிட்ட இப்போதைக்கு இது இந்த இருக்கிற பொருள் மட்டும் தான் எனக்கு தேவைப்பட்டது. அதனால் இதை மட்டும் இவங்கக்கிட்ட வாங்கியிருக்கிறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். My shop channel பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.